உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ். உங்கள் தொழில் அடுத்த நிலைக்கு முன்னேற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விளம்பர காலண்டர்கள் அச்சடிக்க ஸ்ரீ அபிநயா காலண்டர்ஸ், காமாட்சி ஜோசியர் தெரு, Kumbakonam. Cell nine seven double eight one four five zero nine two.
அகில பாரத இந்து மகா சபா நிர்வாகிகள் சங்கு ஊதி போராட்டம் நடத்த திரண்டதால் பரபரப்பு. இந்து மகா சபா நிர்வாகிகள் அறநிலையத்துறை அதிகாரிகளை சந்திக்க மனு எடுத்துக்கொண்டு செல்லும் காட்சிகள்.
தொடங்கிடு, நடவடிக்கை, நடவடிக்கை. சிதலமடைந்த கோயில்.
முக்கியமான சிவாலயங்கள் கும்பாபிஷேகம் நடத்த வலியுறுத்தி இன்று சங்கூதும் போராட்டத்தை அகில பாரத இந்து மகா சபா அமைப்பினர் அறிவித்திருந்தனர். தஞ்சை மாவட்டம் கஞ்சனூர் சிவாலயங்கள் இரண்டு, மாங்குடி சிவலோகநாதர் திருக்கோவில், நவக்கிரக கோவில்களான கஞ்சனூர் சுக்கிரன் கோவில், சூரியனார் கோவில், சூரியன் கோவில், ஏரகரம் கந்தநாத சுவாமி திருக்கோவில் போன்ற கோவில்களை கும்பாபிஷேகம் நடத்த வலியுறுத்தி இந்து மகா சபா அமைப்பினர் தொடர்ந்து போராட்டம் கோரிக்கை விடுத்து வருகின்ற நிலையில் இன்று சங்கூதும் போராட்டத்தை அறிவித்திருந்தனர். மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் முருகன், மாவட்ட பொதுச் செயலாளர் கராத்தே ஜெய், விக்னேஷ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் திரண்டனர். அவர்களுடன் பொதுமக்களும் திரண்டு சங்கூதும் போராட்டத்திற்கு தயாராகினர். இந்த நிலையில் போலீசார் நடத்திய பேச்சுவார்த்தை காரணமாக போராட்டம் இன்றைய தினம் கைவிடப்பட்டது. அறநிலைத்துறை அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமாக விரைந்து திருப்பணி முடிப்பதாக வாக்குறுதி அளித்ததாக இந்து மகா சபா மாநில நிர்வாகி ராம நிரஞ்சன் தெரிவித்தார்.